வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று 12ஆம் தேதி ஜூலை மாதம் 2025. இன்று சனிக்கிழமை. இன்று கோச்சாரத்தில் சந்திரன் மகர ராசிக்குள் செல்கிறார். காலை மணி 6:37 நிமிடத்திலிருந்து தொடங்கி திருவோண நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். நேற்றைய தினம் சூரியனுடைய உத்திராடத்தில் சஞ்சரித்து கொண்டிருந்த சந்திரன் இன்று காலை 6:37 இன்றைய தினத்திற்காக முழுவதுமாக சந்திரனுடைய சுய நட்சத்திரமாகிய திருவோணத்தில் சஞ்சரிக்க போகிறார். இன்று இரவு வரை ஆல்மோஸ்ட் இன்று முழுவதும் திருவோணத்திலேயே சந்திரனுடைய சாரம் இருக்கிறது. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குடைய பலன்களை சுருக்கமாக ஒரே பதிவில் பார்த்து விடலாம். மேஷ ராசிக்கு அற்புதமான தொழில் வளர்ச்சி, தொழில் மேன்மைகள், வருமானத்தில் உயர்வு, அற்புதமான பணி தொடர்பான விஷயங்களிலும் ஆதாயம், இடமாற்றம், சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு காலநிலை, அற்புதமான ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நிலையும், மிகப்பெரிய வருமானத்தில் ஏற்றம், அதற்குடைய சுப விரயங்கள், நீண்ட நாள் விருப்பமான சுப விரயங்கள், வீடு வாகனங்கள் போன்றவை, இல்லைனா ஏதாவது அசையாத சொத்துக்களாக வீடு வாகனங்கள் போன்றவை வாங்கக்கூடிய, அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக இன்று இருக்கும். அது தொடர்பான மேஜரான ஒரு சக்சஸ்ஃபுல்லான விஷயங்களை இன்று ஜெயித்து கொள்ளக்கூடிய நாளாக இன்று இருக்கும். அடுத்தது ரிஷப ராசிக்கு இன்று சந்திரன் பாக்யஸ்தானத்தில் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றி பெறும். ராசிநாதனும் அதே சந்திரனுடைய மற்றொரு நட்சத்திரமாகிய ரோகிணியில் இருக்கிறார். பாக்யஸ்தானத்தில் சந்திரனும் அதே சுயசாரத்தில் திரிகோணமாக இருப்பது அதிர்ஷ்டத்தினால் நன்மைகள், தாயாருடைய ஆசீர்வாதத்தினால் உயர்வு, தாய் வழி ஆதாயத்தினால் மேன்மை, நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். குழந்தைகளுக்கு தொழில் வளர்ச்சி, பணியில் ஏற்றம், அவங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய நல்ல நிலை, இதெல்லாம் ரொம்ப நல்ல சிறப்பான நிலை. ஆனால் கணவன் மனைவியாக இருப்பவர்கள் மட்டும் சிறிது அனுசரித்து செல்வது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம், சந்திரன் சுயசாரத்தில் சந்திராஷ்டமமாக செல்வது. கண்டிப்பாக திருமண வாழ்விலும் ரிலேஷன்ஷிப் வகையிலும் பிறரிடம் பேசும் பொழுதும் மட்டும் சற்று கவனம் அதிகம் காட்ட வேண்டும். ஆனால் பொருளாதாரத்திற்கு ரொம்ப அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். திடீர் தனப்பிராப்தி கூட ஏற்படக்கூடிய நல்ல நிலை. வீடு வாகனங்களால் ஆதாயம், தாயார் வழியில் ஒரு பெரிய ஒரு பக்கபலமான சப்போர்ட் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை. நீண்ட நாள் முயற்சிகளுக்கு வெற்றியான சில பலன்கள் கூட கிடைக்கும். பேச்சில் மட்டும் சற்று நிதானமாக இருக்க வேண்டும். அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய சந்திரன் 7ஆம் வீட்டில் சந்திரனுக்கென்றே கொடுக்கப்பட்ட திருவோணத்தில் இன்று செல்கிறார். கணவன் மனைவியிடையே ஓரளவிற்கு ஒற்றுமை ஏற்படும். இவர்களுக்கும் வெளிநாட்டு தொடர்பினால் வருமானத்தில் ஏற்றம், பணியில் வளர்ச்சி, தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கும் நல்ல மாற்றங்கள், அற்புதமான வெளியூர் வெளிநாடு பிரயாணங்களால் ஆதாயம். ஆனாலும் திருமண வாழ்வில் சற்று தொடர்ந்து பிரச்சனை வராத அளவிற்கு முதலில் இருந்தே அனுசரித்து செல்வது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். இன்று அற்புதமான லாபத்தை அடையக்கூடிய ஒரு நிலை, தொழில் லாபமாக இருக்கலாம், அதிர்ஷ்டத்தினால் சில லாபத்தை அடையக்கூடிய நிலையாகவும் இது இருக்கலாம். அடுத்தது சிம்ம ராசிக்கு இவர்களுக்கு சந்திரன் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். இது விபரீத ராஜயோகம். பணி ரீதியிலான நீண்ட நாள் முயற்சிகளுக்கு ஏதாவது இன்டர்னலான வளர்ச்சிகளாக இருந்தாலும், வேறு பணி வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களுக்காக இருந்தாலும் ஒரு நல்ல இமெயில் வரலாம். உங்களுக்கு சாதகமான நல்ல பலன்கள் பணிக்கான ஒரு பாசிட்டிவான விஷயமாக நடக்கலாம். ஆனால் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் அதிகம் காட்ட வேண்டும். ஆனால் பணி தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு இது ஏற்றமும், ரிலேஷன்ஷிப் வகையிலும் சுகஸ்தான ரீதியிலான ஆரோக்கியத்திற்கும் சற்று கவனமான ஒரு பலன்கள். பணிக்கான சில விரயங்கள் இல்லைனா தொழிலுக்கான சில விரயங்கள் இல்லைனா ஆரோக்கிய விரயங்களாகவும் இது மாற வாய்ப்பிருக்கிறது. ஸோ ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனித்து கொண்டு பாதுகாப்பாக இருப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். கணவன் மனைவியிடையே கூட வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது கொஞ்சம் உங்களுக்கு நல்ல பாதுகாப்பையே கொடுக்கும். அடுத்தது கன்னிராசி நண்பர்களுக்கு, இவர்களுக்கு 5ஆம் வீட்டில் சந்திரன் சுயசாரத்தில் இருக்கிறார். அற்புதமான லாபம், மெட்டீரியல் விஷயங்கள் தொழில் ரீதியிலான வளர்ச்சிகளாக இருக்கலாம். பணியில் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான வளர்ச்சியாக, பணிக்கு நம்ம முன்னர் சொன்ன ராசிகளைப் போல பணிக்கான இன்டர்னலான வளர்ச்சிகளோ இல்லை வெளி வேலையாக இருந்தாலும் இவர்களுக்கும் ஒரு நல்ல வளர்ச்சியான பாசிட்டிவான பலன்கள், வேலை உத்தியோகம் வருமானம் ஏறக்கூடிய நல்ல நிலை. ஆனால் கண்டிப்பாக திருமண வாழ்வில் அனுசரிப்பது, குழந்தைகளுடன் தொடர்ந்து விட்டு கொடுப்பது, தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் தொடர்ந்து இவர்களுக்கு அந்த போராட்டமான நிலை கண்டினியூ ஆகக்கூடிய பலன்களாகவே இருக்கிறது. கண்டிப்பாக தந்தையோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் அவருடைய ஆரோக்கியத்தையும் நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு சந்திரன் சுகஸ்தானத்தில் 4ஆம் வீட்டில் இருப்பது தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு ஒரு நல்ல முடிவை எடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம். தொழிலுக்கான இடமாற்றங்களை சில விஷயங்களாக அடையலாம். சில விஷயங்களை முடிவெடுத்து இன்று வெளியூர் வெளிநாடு பிரயாணத்தை தொழிலுக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய நாளாக இருக்கலாம். தொழிலுக்கான சில சுப விரயங்கள் செய்து கொள்ளக்கூடிய நிலையாகவும் இன்று இருக்கலாம். இடமாற்றம், அலைச்சல்கள் தொடர்பான ஒரு தொழில் வளர்ச்சி, பணி ஏற்றம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் சற்று கவனம் அதிகம் காட்ட வேண்டும். அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் பாக்யாதிபதி, பாக்யஸ்தானத்தில் அஷ்டமாதிபதி நின்று பெரிய அளவிற்கு பாதகத்தை கொடுக்காத அளவிற்கு அவர் தடுத்து விட்டார் அப்படின்னு சொன்னால் அது பொருளாதாரத்தில் ஒரு லாபமான நிலையை கொடுக்கும். எடுத்த காரியம் முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். ஆனால் அந்த அஷ்டமாதிபதி பாதகஸ்தானமாகிய 9இல் இருப்பது கண்டிப்பாக மூத்த சகோதரர்களுடன் விருச்சிக ராசிக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் அதை சற்று பார்த்து கொள்ள வேண்டும். அவர்களால் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரலாம், இல்லை அவர்களுடைய ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். விருச்சிக ராசி நண்பர்களும் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது மிக அதிக கவனத்துடன் இருப்பது நல்ல நிலை. இதே சந்திரன் பாதகாதிபதியாக அந்த ஆஸ்பெக்டில் பார்க்கும் பொழுது புதிய முயற்சிகளில் ஒரு சராசரியான முயற்சியாக இருப்பவைகளை மட்டும் நீங்கள் செய்துவிட்டு ஓவர் கான்ஃபிடென்ஸை எந்த விதத்திலுமே கையில் எடுக்காமல் இருப்பது, அதிர்ஷ்டத்தை நம்பாமல் இருப்பது, இதெல்லாமே உங்களுக்கு நேர்மறையான விஷயங்களுக்கான ஒரு பாசிட்டிவ் விஷயங்களை நன்மையாகவே கொடுக்கும். அடுத்தது தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு அஷ்டமாதிபதியான சந்திரன் குடும்பஸ்தானமாகிய இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். கண்டிப்பாக இது பொருளாதாரத்தில் ஏற்றம், அற்புதமான தனப்பிராப்தி, வாழ்க்கை துணைக்கும் வருமானம் உயரும், உங்களுக்கும் அற்புதமான திடீர் தனயோகம் ஏற்படும். ஆனால் குடும்ப வாழ்வில் வாக்குவாதம் இருக்கக்கூடாது. அளவான தைரியம் மட்டுமே உங்களுக்கு உதவும். ஆரோக்கியத்திலும் ஓரளவிற்கு அக்கறை தேவை. இவங்களுக்கு பணியிலும் அற்புதமான வளர்ச்சி, தொழில் லாபமும் ஓரளவிற்கு சிறப்பாகவே இருக்கும். திடீர் முதலீடுகள், திடீர் வளர்ச்சிகள் தொழில் ரீதியிலாக இன்று தனுசு ராசி நண்பர்கள் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மகர ராசிக்கு சந்திரன் சுயசாரத்தில் ராசிக்குள்ளே இருக்கிறார். ஏழாம் வீடு வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய வீட்டிற்குரிய சந்திரன், கடக சந்திரன் ராசியை தேடி வந்திருப்பது கணவன் மனைவியிடையே ஓரளவிற்கு ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகளோடும் ஓரளவிற்கு இணக்கமான நிலையாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி, ஒரு சுப சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக இது ஏற்படலாம். நீண்ட நாள் முயற்சிகளுக்கு ஒரு வெற்றியான ஒரு நல்ல பலன் ஏற்படக்கூடிய நிலை இருந்தாலும் மகர ராசி நண்பர்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை வெளியில் அந்த விஷயம் சக்சஸ்ஃபுல்லாக நடந்து முடியும் வரை வெளியில் சொல்லாமல் இருப்பது ஒரு திருஷ்டியான விஷயங்களை தவிர்ப்பதற்கு உதவும். அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு ஆறாம் அதிபதியான சந்திரன் 12இல் இருப்பது கண்டிப்பாக பணி ரீதியிலான விஷயங்களுக்கு வளர்ச்சி, கடன் தொடர்பான விஷயங்களுக்கு ஆதாயமான நிலை, சுகஸ்தானம் ரீதியிலான வீடு வாகனங்கள் வாங்குவது, இல்லைன்னா வாகனங்களை ரிப்பேர் செய்வது, வீட்டிற்கு தேவையான எலக்ட்ரானிக் பொருட்களை வாங்கக்கூடிய சில உங்களுக்கு வேண்டிய வீட்டுக்கு தேவையான ரெஃப்ரிஜிரேட்டர் இல்லை வாஷிங் மிஷின் இது போன்ற சில விஷயங்களை வாங்குவதற்கு ஒரு கடன் தொடர்பான விஷயங்களால் நீங்கள் வாங்கக்கூடிய நிலையாக இருக்கும். அதே சமயம் இது மருத்துவ விரயங்களையும் ஆரோக்கிய பிரச்சனைகளையும் கொடுப்பதற்கு சிலருக்கு வாய்ப்பாக அமையும். உணவினால் ஆரோக்கிய பிரச்சனை வராமல் இருப்பதற்கு உணவில் சற்று அதிக அக்கறை காட்டுவது நன்மையை கொடுக்கும். அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு லாபஸ்தான சந்திரன் ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். குழந்தைகளுடைய வாழ்வில் திருமணம் தொடர்பான விஷயங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்கள், வளர்ச்சியான நிலை ஏற்படும். குழந்தைகளுக்கு திருமணம் பார்த்து கொண்டிருந்தால் அவங்களுக்கு வரன் தேடி வரக்கூடிய நல்ல நிலை. மனதில் ஓரளவிற்கு கடந்த நாட்களை விட இன்று மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் ஏற்படும். ஆனாலும் திருமண வாழ்வில் தொடர்ந்து விட்டு கொடுப்பது உங்களுக்கு நல்ல பலன்கள். மீனத்திற்கு வருமானத்தில் தொடர்ந்து ஏற்றமான நல்ல நிலை, பணி வளர்ச்சி, தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஆனால் திருமண வாழ்வில் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, விரயங்களில் சற்று அக்கறையாக இருப்பது உங்களுக்கு எதிர்காலத்திற்கு நன்மையை கொடுக்கும். இதுதான் 12ஆம் தேதி ஜூலை மாதம் 2025 சனிக்கிழமைக்கான பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.